வணக்கம். நான் இங்கே வந்து அர்பன் பாட்ஸ்ன்ற நிறுவனத்தை இப்போ லாஸ்ட் ஒரு நாலு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இது எங்களுடைய ஸ்டோர் வந்து முத்துமாரியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக எங்கன்னா எம்ஜி ரோடுக்கும் பாரதி ஸ்ட்ரீட்டுக்கும் நடுவில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நாங்கள் மெயினாக பண்ணுறது பார்த்திங்கன்னா கார்டனிங் ரிலேட்டடாக பண்ணுறோம். ஸோ வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இன்டோர் கார்டனிங்னு அழகாக சொல்லலாம் அது. ஸோ மேஜராக இப்போ எங்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா indoor plants, different varieties of pots. So பிளான்ஸுன்னு வரும்போது நிறையா இடம் இருக்கலாம், நர்சரிஸ் இருக்குது, எக்கச்சக்கமானது இருக்குது. ஆனால் என்ன ஸ்பெஷல், ஏன் நம்மக்கிட்ட வரணும், இல்லை ஏன் இங்கே என்ன ஸ்பெஷலாக உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று செடின்னு வரும்போது தெளிவாக வீட்டுக்குள்ளே வைக்கிற செடி எந்தெந்த மாதிரி செடி வைக்கலாம், எங்கெங்கே எந்தெந்த மாதிரி செடி வைக்கலாம், எப்படி அதை மெயின்டைன் பண்ணணும், இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஜென்ரலாக வெளியில் போகிறோம், நர்சரிலாம் வாங்கும் போது வந்து அவுட்டோருக்கும் இன்டோருக்கும் குழப்பிக்கிட்டு உள்ளே வைக்க வேண்டியது வெளில வைக்கிறது, வெளில வைக்கிறது உள்ளே வைக்கிறது, இந்த மாதிரி குழப்பிட்டு இருப்பாங்க. ஸோ மெயினாக இன்டோர்னு வரும்போது அது நாங்கள் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எந்தெந்த செடியெலாம் எங்கே வைக்கலாம், எப்படி வைக்கலாம், எப்படி வளர்க்கணுன்றதை நாங்கள் அழகாக தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமாக தான் நாங்கள் தொழிலே ஆரம்பிச்சது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதையும் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லிக் கொடுப்போம். பாட்ஸ்னு வரும்போது நான் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும், பாண்டிச்சேரியில் எங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு கலெக்ஷன் வேறு எங்கேயுமே கிடையாது. எங்ககிட்ட வந்து மெட்டலு, செராமிக், அப்புறம் இது டெரகோட்டா பாட்ஸு, டிசைனர் பாட்ஸ் இருக்குது, இம்போர்ட்டட் பாட்ஸ் வச்சுருக்கோம். உடன் பா உடன் உட் பேஸ்டு பாட்ஸ் எல்லாம் வேணும்னா நம்மளே வந்து செஞ்சே கொடுப்போம். எங்கிட்ட இன்ஹவுஸாக கார்பென்ட்ரி டீம் இருக்குது. ஸோ இது எல்லாமே செஞ்சு கொடுப்போம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ், அந்த பாட் பாட் கலெக்ஷன்ஸ்னு வரும்போது ரொம்ப ரொம்ப எக்ஸ்டென்சிவான கலெக்ஷன் வந்து எங்ககிட்ட இருக்குது. இதை தாண்டி இன்னொரு ஒரு செக்மெண்ட்டும் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். என்னென்னா வீட்டை அழகுபடுத்துறதுக்கான பொருளும் நாங்கள் நிறைய வச்சுருக்கோம். ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்டாச்சூஸில் ஆரம்பித்து உட் உட் கார்வ்டு ஸ்டாச்சூஸில் ஆரம்பித்து, அதே மாதிரி உட் பேஸ்டாக எக்கச்சக்கமான ஆன்டிக் ப்ராடக்ட்ஸில் ஆரம்பித்து எக்கச்சக்கமாக வந்து சஸ்டெயினபிளான ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம். அதை நாங்களேவும் பில்ட் பண்ணுறோம். இந்த பொருள் எல்லாம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து எந்தெந்த விதத்தில் நீங்கள் இங்கேருந்து வாங்கலான்றது தான் அடுத்த முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எங்களோட ஸ்டோருக்கு வரலாம், வந்து இங்கே எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வெளியூரில் இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிறீங்கன்னா, அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கணும்னு கூட நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி அழகான பொருளை நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் சர்ப்ரைஸாக அவங்களுக்கு இங்கேருந்து அவங்க அனுப்புவோம். ஸோ இங்கேருந்து நம்மளால் எங்கே வேணாலுமே அனுப்ப முடியும். இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க சென்னையில் போய் செட்டிலாக இருப்பாங்க, பெங்களூரில் போய் செட்டிலாக இருப்பாங்க. ஈவன் அவங்களாம் கூட நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுவாங்க, நம்ம அவங்களுக்கு அனுப்பிட்டுடுவோம். மேஜராக யாரெல்லாம் எங்கிட்ட வந்து வாங்குறான்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு வீடு கட்டினவங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, வர்ற கெஸ்ட்டுக்கெலாம் ஏதாவது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும், ஒரு செடி கொடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் வளர்கிற மாதிரியான விஷயம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் வந்து நம்மகிட்ட ரெகுலராக வாங்குறது உண்டு. முக்கியமாக கமர்ஷியல் ஸ்பேஸ் இருக்குது, அந்த இடத்த இன்னும் கொஞ்சம் அழகாக்கணும், அந்த இடத்துக்கு வந்து ஒரு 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 விதமான ஒரு உற்சாகம் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அவங்ககிட்ட வராங்க, வந்து உள்ளே வைக்கிற மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. இன்னொரு ஹைலைட்னா அவங்க வராங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க அப்படின்னா நம்மளே அந்த இடத்துல போய் பார்த்து எந்த மாதிரியான செடி, எந்த மாதிரியான பாட்டு, என்ன கலர் வச்சா, இப்போ ஒரு ஒரு வீடோ இல்லை ஒரு ஆஃபீஸோ இருக்குன்னா அங்கே ஒரு விதமான ஒரு ஏஸ்தட்டிக்ஸ் இருக்கும், ஒரு அழகு இருக்கும், அங்கே ஒரு விதமான கலர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன பாட்ஸ் வைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன பிளான்ஸ் வைக்கலாம், அந்த பிளான்ட் எங்கெங்கே வைக்கலாம், இதெல்லாம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் எப்படி அதுக்கு தண்ணி ஊற்றணுன்றதையும் டீட்டெயிலாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு சொல்லி கொடுத்துட்டு நம்ம வரது உண்டு. ஸோ இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நீங்கள் வந்து வாங்குறதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இதை தாண்டியும் உங்களுக்கு அதை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு வரும்போது கை கொடுக்கறதுக்கு ஒரு கையாக வந்து நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். நாங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சுன்ற கேள்வி நிறைய இடத்துல நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்பெசிஃபிக்காக இது நான் சொல்ல முடியாத ஆன்சர், ஏன்னா இது நான் ஆரம்பிச்சதே கிடையாது. இது வந்து என்னோடய ஒய்ஃப் ஆரம்பிச்சது. என் ஒய்ஃப் வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லா படிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. She is always been a topper. அவங்க வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கோவிட் வந்துச்சு. கோவிட் டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் டேபை பார்த்து பார்த்து படிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் படிப்பாங்க. ஸோ பார்த்து படிக்க படிக்க கண்ணு ப்ராப்ளம் வந்துருச்சு ஒரு ரெண்டு மாதத்துல. சரி ஒரு மாதம் படிக்காதுன்னு எடுத்து சொன்னேன். அவங்களுக்கு செடினா ரொம்ப பிடிக்கும். அவங்க இன்ஃபேக்ட் ஆப்ஷனல் பேப்பர் யூபிஎஸ்சியில் அவங்க பாட்னி தான் எடுத்தாங்க. ஸோ அப்படி இருந்ததுனால அவங்க ஒரு அந்த ஒரு மாதம் வந்து ஃபுல்லாக செடி செடி செடின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போக ஆரம்பிச்சு, அப்புறம் அப்படியே அந்த ஒரு பேஷன் வந்து அப்படியே பிஸ்னஸாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட் இயர் அவங்க ரன் பண்ணாங்க. இப்போ கரண்ட்டாக இந்த முத்துமாரியம்மன் கோயில் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிருக்கும் போது இந்த இடத்த வந்து கொஞ்சம் பெரிய இடம். ஸோ இதை செட் பண்ணுறதுக்காக நான் உள்ளே வந்தேன். நான் வேறு பிஸ்னஸ் பண்ணிருந்தேன், உள்ளே வந்தேன். அப்புறம் பொறுமையாக எனக்கும் ரொம்ப பிடிச்சி போய் சரின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக ரன் பண்ணிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்கு இந்த பேஷன் இது எல்லாமே அவங்க தான். பட் எனக்கு எண்ட் ஆஃப் த்ரீ என்ன ஃபீல் ஆகுதுன்னா, நம்ம நம்ம கொடுக்குற ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு மட்டும் ஹெல்ப்ஃபுல்லாக இல்லாமல் இந்த மதர் நேச்சருக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது ஒரு சந்தோஷமான விஷயம். எங்கேயோ போக போகிறோம், ஏதோ ஒரு வேலை செய்ய தான் போகிறோம். நம்ம செய்கிற வேலைனால எக்ஸ்ட்ராவாக ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம். அதே நம்ம காசு சம்பாதிக்க முடியும்னா அதை விட பெட்டரான விஷயம் என்ன இருக்க முடியும் சொல்லுங்கள். அதனால இது இதுதான் எங்களுக்கு வந்து உண்மையாகவே ஒரு உற்சாகம் கொடுக்குறது. இங்கே இருக்கிற பிளான்ஸ் எல்லாமே வந்து மேஜராக இன்டோரில் இருக்கிறது தான், ஓகேங்களா? ஆனால் இடத்துக்கு இடம் மாறுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து காத்தோட்டம் இருக்கிற இடமாவும் ப்ளஸ் மைல்டாக வெளிச்சம் வர இடமா வைக்க வேண்டியது இருக்கும். ஒரு சிலது வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ரூமில் வச்சாலும் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பிளான்ட் நாங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக நிறைய இடத்துல வைப்போம். இந்த பிளான்ட்டோடைய லீஃபே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து இது பேர் வந்து ஃபிலோடென்ட்ரான் ஃப்ளோரிடா பியூட்டி. இந்த பிளான்ட் வந்து லைட்டாக வெளிச்சம் போதும், கொஞ்சம் வென்டிலேஷன் இருந்தாலுமே வீட்டுள்ளே ஓரளவு சர்வைவ் ஆகும். இப்போ பாட்லேயுமே நான் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பாட்ஸ் இல்லை, இது வந்து வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்ண பாட்டு, ஓகேங்களா? ஆன்டிக் டெக்ஸ்சர் இருக்கிற பாட்டு இது வியட்நாம்லேருந்து இம்போர்ட் பண்ணது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் ரேஞ்சுன்னு வரும்போது கிட்டத்தட்ட எங்ககிட்ட வந்து ஒரு ஆயிரம் ப்ராடக்ட்ஸ் மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ள இன்ஹவுஸாகவே நாங்கள் ப்ராடக்ட்ஸ் க்ரியேட்டும் பண்ணுறோம். பர்சனலாக என்கிட்ட ஒரு கார்பென்ட்ரி டீம் இருக்காங்க, ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீம் இருக்காங்க. அண்ட் இந்த ரெண்டு டீமுமே நம்ம ஒரு இடத்துக்கு ஏதோ ஒரு இன்டீரியர் பண்ண போகிறோம், ஃபுல்லாக பண்ண போகிறோன்னும் போது அந்த ப்ராடக்ட்டை நாங்களே கிராஃப்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இன்டீரியர் நானே சொன்னதெல்லாம் சொல்கிறேன், நான் கார்டனிங் பண்ணுறோன்னு சொன்னேன், ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸ் பண்ணணும்னு சொன்னேன். இதை தாண்டி ஒரு இன்னொரு செக்மெண்ட் மெயினாக நாங்கள் பண்ணுறது இன்டீரியர்ஸ். இன்டீரியர்ஸ்னு வரும்போது எல்லாருமே இந்த கபோர்ட் போடுறது, அப்புறம் டிவி யூனிட் பண்ணுறதுலாம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் பண்ணுறது வந்து கொஞ்சம் யூனிக்கானது. யூனிக்கானதுன்னா கம்ப்ளீட்டாக இன்ச் பை இன்ச்சு உங்களுடைய இடத்த கிராஃப்ட் பண்ணுவோம். டிசைனை புதுசாக கொண்டு வந்து கம்ப்ளீட்டாக புதுசாக பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப யூனிக்காக பண்ணுவோம். டு சம் எக்ஸ்டென்ட் சொல்லணும்னா யூஸ்வலாக இந்த செலிபிரிட்டிஸ்லாம் இருக்காங்களே, ரொம்ப பெரிய பணக்காரங்க செலிபிரிட்டிஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் எப்படி வந்து இன்டீரியர் டிசைனர்ஸ் வச்சு அவங்க இடத்த ஒரு ஒரு இடத்தையுமே செதுக்குவாங்களோ அந்த வேலையை நம்ம இங்கே பண்ணுறோம், ஓகேங்களா? அது வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே பெருசாக யாரும் பண்ணல, கைவிட்டு எண்ணிடலாம். நாங்கள் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறோம். அதில் ரொம்ப ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்ருக்கோம். இது ரொம்ப நீஷான செக்மெண்ட்டு. இப்போ எங்களால் ஒரு ஒரே டைமில் வந்து அதிகபட்சம் ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட் தான் பண்ண முடியும். ஏன்னா இது கண்ண யார் எல்லாரையும் வச்சு பண்ணிட முடியாது. இது நாங்கள் பர்சனலாக போய் இருந்து பார்த்து ஒரு ஒரு விஷயமா ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி பண்ணுறதுன்றதுனால. ஸோ எதுக்கு இதை சொல்லணும்னா, இந்த அளவு டீம் எல்லாம் பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த டீம் எல்லாரையும் வச்சு ஒரு ஒரு வீட்டையுமே சோல்ஃபுல் லிவிங்னு நாங்கள் நினைக்கிறோம். என்னென்னா ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு மனுஷன் அவன் அவன் வீட்டில் இருக்கும்போது அவன் வந்து ஒரு ஆனந்தமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணுன்றது தான் எங்களோட ஆசை. அது வந்து செடியும் அதே மாதிரி இந்த மாதிரியான பொருட்களும் வச்சு கலை பொருட்களும் வச்சு சேர்ந்து ஒரு வீட்டுடைய சூழ்நிலையை ரொம்ப அழகாக வந்து வடிவமைக்கணும்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதான் எங்களுடைய மெயினான நோக்கமும் கூட. நிறைய பேர் வந்து வேறு ஏதாவது காஸ்ட் எஃபெக்டிவாக இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஸோ அப்போ நாங்கள் வந்து சரி ஓகேன்னு சொல்லி பாலிரெசினில் வந்து ஸ்டாச்சூஸ்லாம் இம்போர்ட் பண்ணோம். ஸோ இந்த இது பாருங்கள், ஒரு புத்தர் சிலை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஹைட்ஸில் மூணு அடி நாலு அடி அஞ்சு அடிக்கு வேணும்னா கூட எங்களால் அதை பண்ணி தர முடியும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பாலிரெசனில் வந்து ஃபவுண்டெயின்ஸ்லாம் வச்சுருக்கோம், ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து அந்த மாதிரியான ஒரு ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸ் தான் நான் பாலிரெசனில் பண்ணது. ஸோ இந்த மாதிரியான நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமும் நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மானு இதெல்லாம் கிஃப்ட் பண்ணலாம், வீட்டில் அழகாக ஒரு ஒரு வாலை டெக்கரேட் பண்ணுறதுக்கு வைக்கலாம், இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ இந்த வாலில் பார்க்குறீங்களே, ரொம்ப ஆர்டிஸ்டிக்கான வால் மவுண்ட்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இது என்ன தாட்டில் பண்ணதுன்னா, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி ஒருத்தவங்க உள்ளே வரும்போது வந்த உடனேவே இந்த வாலை பத்து வா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கணும்னு ஒரு தாட் இருந்துச்சு. ஸோ அப்போ தான் இந்த ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணோம். டபுள் சைட்லேயுமே வந்து அப்போ ட்ரைபல் தீமில் ஃபேஸஸ் வச்சுருந்தோம். இப்போ இதே மாதிரி அங்கே பாருங்களேன், சிவன் பார்வதி வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதை என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி உங்கள் வால்ஸில் வச்சுட்டு நடுவில் ஸ்லாப்ஸ் வச்சு, கிளாஸஸ் ஸ்லாப்ஸ் வச்சு பிளான்ஸ் வைக்கலாம், இல்லை டெக்கரேட்டிவ் மெட்டீரியல்ஸ் வைக்கலாம், இது எல்லாமே வைக்கலாம். வீட்டில் இந்த மாதிரி ஆர்டிஸ்டிக்காக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எதை வேணால் காமிங்க, எங்களால் செஞ்சு தர முடியும். இல்லை எங்கிட்ட காமிச்சிங்கன்னா நாங்கள் அந்த இடத்த ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவாகவும் ரொம்ப ரொம்ப ஆர்டிஸ்டிக்காகவும் ஏதோ ஒன்றத்தை க்ரியேட் பண்ணி அந்த இடத்துல வைக்க முடியும். இந்த மாதிரி பழைய ஆன்டிக் சிலைங்களும் உட்டன் ஸ்டாச்சுஸும் நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அதை பேஸ் பண்ணி நம்மளே வந்து டெக்கரேட்டிவாக ப்ராடக்ட்ஸும் நம்மளே பண்ணுறோம். இதை பாருங்கள், இதெல்லாம் நம்மளே ப்ராடக்டாக பண்ணி இதுக்கு ஒரு அழகான ஆன்டிக் டெக்ஸ்சர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் வேணும்னாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களே அதை அழகாக கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ இன்றைக்கி கார்டனிங்கில் நாங்கள் நிறையா உள்ள டெக்கர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வர்றது பார்த்திங்கன்னா புத்தர் தான். ஏன்னா புத்தர்னாலே அமைதி, சாந்தம், நிம்மதி இதெல்லாம் குறிக்கிறாங்க. ஸோ நாங்களுமே அதிகமாக புத்தரை யூஸ் பண்ணுறோம். ஒரு புத்தர் சிலை இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பெரிய புத்தர் சிலையை வச்சுட்டு அதை சுற்றி செடி வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சின்ன வாட்டர் பாடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஓ ஓடிஎஸ் மாதிரி இடம் இருக்குது, ஏதோ ஒரு கார்னரில் இடம் இருக்குது, அந்த இடத்த நீங்கள் எதுவும் யூஸ் பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் மைல்டாக வெளிச்சம் வர்ற மாதிரி இருந்தால் போதும். அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி அழகாக செட்டப் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி செட்டப்ஸ் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஆரம்பித்து நம்ம முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் கூட பண்ண முடியும். ஏன்னா ஒரு லட்ச ரூபா கூட பண்ண முடியும். இப்போ ஒருத்தவங்க சிலை கேட்குறாங்க, கல்லில் கேட்குறாங்க, நம்ம கல்லில் செஞ்சு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வேணாலும் நம்மளால் ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட வந்து நார்மலான செடியெல்லாம் தாண்டி எக்ஸாட்டிக்காக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எக்ஸாட்டிக்கான வரும்போது ரேர் வெரைட்டிஸும் நம்ம நிறைய பிளான்ஸ் பண்ணுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீல் பேம்பூ, பேம்பூவில் நீங்கள் சின்ன சின்ன two layer bamboo, three layer bamboo பார்த்துருப்பீங்க. இது வந்து ரவுண்டாக வீல் பேம்பூ, இந்த மாதிரி வந்து பிரமிட் ஷேப்பில் பேம்பூ வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்பைரல் பேம்பு வச்சுருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேம்பூஸ்லேயே இருக்குது. இப்போ போன்சாயில் இது வந்து பச்சீரா போன்சாயின்னு சொல்லிட்டு இது ஒரு இன்டோரில் வைக்கக்கூடிய ஒரு போன்சாய் இது, ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸில் தான் அதிகமாக பிரபலமான செடி. இது இன்டோர் தான். ஸோ இந்த செடி அது மாதிரி என்ன எதெல்லாம் வந்து புதுசாக நமக்கு மார்க்கெட்டில் வருதோ, புதுசாக செடி வருதோ, அதை நம்ம உடனேவே உள்ளே நம்ம கொண்டு வந்துடுவோம். இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே வந்து இன்டோரில் வைக்கக்கூடிய செடி தான். சின்ன சின்ன செடி வீட்டுக்குள்ளே வைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி செடி வந்து நீங்கள் நல்லா கிஃப்ட் கொடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்க்க போனால் இங்கே வர்றவங்க வந்து அதிகமாக கேட்குறது என்னென்னா, வீட்டு உள்ள காற்றை சுத்தம் பண்ணுற மாதிரி செடின்றதை ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நாங்கள் மூணு செடி அதிகமாக வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். அதில் ரெண்டு தான் அதிகப்படியாக பண்ணுவோம், மூணாவது இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து ஸ்னேக் பிளான்ட்டுன்ற பிளான்ட்டும் ஜாமியா ஜீசின்ற பிளான்ட்டும், இது ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்டாக வெளிச்சமே வராத இடத்துல வச்சா கூட சர்வைவ் ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி இந்த பீஸ் லில்லின்னு சொல்கிற ப பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க அழகாக இருக்கும். சின்னதாக வந்து ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளார் இருக்கும். ஸோ அது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் குளிர், கொஞ்சம் வந்து அனல் இருக்கக்கூடாது. அனல் இருந்ததுன்னா அது தாங்காது. அதனால் அது பெருசாக ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். நம்ம யாராவது கிட்ட சொல்லணும்னா யாராவது கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறதே வந்து இந்த ஜிஜி பிளான்ட்டு ஸ்னேக் பிளான்ட்டு கிஃப்ட் பண்ணுங்க அப்படின்றத நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறது. நம்ம ஜென்ரலாக பீப்புள் வந்து கேட்கும் போது நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை தான் ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறோம். அது என்னென்னா வந்து நம்ம இன்னொருத்தவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு தரோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிஃப்ட்டை வந்து நம்ம செடியாக கொடுத்தா நல்லாயிருக்கும். அந்த கல்ச்சர் இன்னைக்கு வந்துருச்சு. பட் அதுலேயுமே கூட ஒரு அழகாக ஒரு செடி வளரக்கூடிய ஒரு விஷயம் கொடுக்கும் போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்கன்றது ரெண்டாவது. ஆனால் நம்ம கொடுக்குற பொருள் வந்து ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு பொருளாக கொடுக்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் வந்து கிஃப்டிங்னு நிறைய ரேஞ்சில் வச்சுருக்கோம். பட் பேசிக்கான ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு அழகான பாட் வித் பிளான்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பேகு பேக்லேயுமே பேக்கேஜிங்லேயுமே நிறைய டைப்ஸ் ஆஃப் பேக்கேஜிங் இருக்குது. அதையுமே கஸ்டமைஸ் பண்ணி நம்மளால் தர முடியும். நம்ம இது வரைக்கும் ஒரு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே இந்த மாதிரி கிஃப்டிங்க்கு மட்டுமே போனது இருக்குது. ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு மேலே கொடுத்துருப்போம் இது வரைக்குமே. இப்போ நீங்கள் உங்களுடைய காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்களுடைய ஹா உங்களுடைய ஆஃபீஸஸில் இல்லை ஏதோ ஒரு ஈவெண்ட் நடக்குது, அந்த இடத்துல நம்ம அதிகமாக ஒரு விஷயம் பார்ப்போம். என்னென்னா பொக்கே. பொக்கேவை நான் தப்பு சொல்ல, அது ஒரு ரொம்ப அழகான விஷயம். ஆனால் அந்த பொக்கே எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். இப்படி நம்ம கொடுப்போம், அப்படி போகிறதுக்குள்ள அவங்க எடுத்து இப்படி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுவே அந்த மாதிரி சாக போகிற ஒரு பொருளை கொடுக்காம இந்த மாதிரி உயிரோடு இருக்கிற ஒரு அழகான செடியை பொக்கே ஃபார்மில் கொடுத்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இவங்க இதுலேருந்து எதை மட்டும் எடுப்பாங்க, இந்த கவரை மட்டும் தான் எடுப்பாங்க. உள்ளே இருக்க செடியை எடுத்து போய் அழகாக அவங்க வீட்டுக்குள்ள வச்சுப்பாங்க. அண்ட் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப கிளிக் ஆயிருக்கு. எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய கான்ஃபரன்சஸில் இல்லை ஃபாரின் டிக்னிட்டரிஸ் வராங்க, அவங்களுக்கு முதற்கொண்டு இந்த மாதிரி அழகாக பொக்கேவாக பிளான்ட்டை கொடுக்கும்போது அவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு பிடிச்சி போய் அதை எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் அவங்களால சில பேர்லாம் சரி இதை என்னால் திரும்ப கொண்டு போக முடியாது என்னோட நாட்டுக்கு அப்படின்ற அளவு. நான் என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாட்டிலேருந்து வந்து அவங்களுக்கே அவ்வளோ ஒரு இம்பாக்ட் இருக்குன்னா, இங்கே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த செடி அவங்க நல்லா வளர்க்கும் போது ஒரு வருஷம் ஆனாலுமே இந்த செடி இந்த இடத்துல வந்துச்சுன்ற ஒரு எண்ண ஞாபகம் அவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப அதிகமாக நாங்கள் ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த live plant bouquet. So bouquet ஃபார்மேட்லேயே இதை கொடுக்குறோம். ப்ளஸ் இதில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் வந்து ஒரு கம்பெனி அப்படின்னாலோ இல்லை காலேஜ் ஏதோ ஒரு பிராண்ட் உங்கள் பின்னாடி இருக்குல்ல, அதை நாங்கள் அழகாக இந்த மாதிரி பொக்கேக்கு பின்னாடி உங்கள் பிராண்ட் நேமை வச்சு இந்த இடத்துல ஒரு பொக்கே பண்ணி கொடுக்குறோம். ஸோ கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ that உங்களுடைய பேரில் இருக்கிற ஒரு விஷயம் அழகாக உங்கள் வீட்டுக்கு போய் சேரும். அதிகமாக இன்டோர் பிளான்ட்ஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். நாங்கள் இன்டோர் மட்டும் பண்ணல, அவுட்டோரும் பண்ணுறோம். அவுட்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னா நம்ம உங்கள் இடத்துக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குன்றதை பார்த்துட்டு ஒரு டென் டேஸ்க்குள்ளே அடுத்த ஸ்லாட்டில் நம்ம கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கு இருக்குதுன்னா நம்ம கொடுத்துருவோம் இமீடியட்டாகவே. அப்படி இல்லைன்னா ப்ராஜெக்ட் பேசிஸில் பண்ணுறது உண்டு, அவுட்டோர் பிளான்ஸும் கொடுத்துருவோம். சரி, இப்போ செடின்னு வரும்போது எல்லாரும் வந்து நிறையா ஒரு நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல செடி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து அது ரொம்ப நல்லது, அது வந்து இயற்கைக்கு ரொம்ப நல்லது, இயற்கைக்கு நம்ம வந்து பயன்பாடாக இருப்போம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. எங்களுக்கு ஒரு காரணம் இருக்குது ஏன் நீங்கள் செடி உள்ளே வைக்கணும் அப்படின்றதுக்கு. நாங்கள் சொல்கிற காரணம், அது உங்களுடைய இடத்த ரொம்ப அழகாக்கிடும். அதுதான் நாங்கள் சொல்கிற மொதல் காரணம். ஆயிரம் காரணம் இருக்கலாம், ஆயிரம் காரணத்தை ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு காரணத்தை மூலமாக எடுத்து வேலை பார்ப்பாங்க. நாங்கள் எதை மூலமாக எடுத்து வேலை பார்க்குறோம்னா, செடின்னு வரும்போது உங்கள் வீட்டை அது ரொம்ப ரொம்ப அழகாக்கும். ஏன் அது முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இருக்குறீங்களா, அது ரொம்ப ப்ரிஷியஸான டைம். அது நம்மள ஏதோ ஒன்று அழகான ஒரு இடத்துல போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து இங்கே ஏன் ஏன் வந்து டூ டூர்னா எதுக்கு நம்ம வந்து செடி இருக்கிற இடமா போகணும்னு நினைக்கிறீங்க? அந்த இடத்துக்கு போன உடனேவே அது ரொம்ப அழகாக இருக்குது. அழகுல நம்ம மயங்கி நம்ம மைண்டில் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அப்படியே காமாகி வீட்டில் அப்படி பொண்டாட்டியோட சண்டை போட்டுப்போம். ஆனால் அங்கே போய் பக்கத்தில் உட்காந்துனே ஜாலியாயிடும். அந்த விஷயம் வந்து செடின்றது ஒன்றத்தை தாண்டி அந்த செடி ஒரு விதமான ஒரு அழகை கிரியேட் பண்ணுது பார்த்தீங்களா? அந்த அழகு நம்ம மனசுக்கு, நம்மளுடைய சூழ்நிலைக்கு எல்லாத்துக்குமே வந்து சந்தோஷத்தையும் அமைதியும் தருது. ஸோ அதனால் செடி மூலியமாக உங்களுடைய இடத்த அழகாக வச்சுக்கிறீங்கன்னா, அது ஸ்டார்டிங் ஃப்ரம் எலிவேஷன்லேருந்து நான் சொல்ல வரேன். உங்களுக்குன்னு ப்ரைவேட்டாக வெளியில் ஒரு அவுட்டோர் அவுட்டோர் கார்டன் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு உள்ள நீங்கள் நீங்கள் உங்கள் பெட்ரூம் இருக்கா, பெட்ரூம் பெட்டில் பெட்லேருந்து நீங்கள் காலையில் இப்படி ஏந்த உடனேவே அந்த எதிர்க்க இருக்கிற வாலில் செடி இருக்குன்னா அது எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி உங்களோட சூழ்நிலையில் ரெண்டு விதமான சூழ்நிலை இருக்குது. ஒன்று, நீங்கள் வெளியில் போய் சம்பாதிக்கிறதுக்காக வெளில போகிறீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, அங்கேயுமே டு சம் எக்ஸ்டென்ட் நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி அங்கே நீங்கள் வச்சுக்கிறீங்க வச்சில்ல, அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் உங்களுடைய பசங்களுக்கு, உங்களுடைய குழந்தைங்களுக்கு, உங்களுடைய ஒய்ஃபுக்கு இல்லை உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு ஒரு அழகான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அமைச்சு தரணுன்றதுக்காக தான் இன்றைக்கி அவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் ஒரு மேஜரான பார்ட்டை வந்து பிளான்ஸ்க்கு கொடுங்க. நம்ம சாதாரணமாக இன்றைக்கி போகிறோம், போய் ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு வாரத்துக்கு சாப்பிட்றது உண்டு வெளியில். இன்றைக்கி ஒரு கல்ச்சராகவே மாறிச்சு. நல்ல விஷயம், நான் தப்பு சொல்ல. ஸோ அதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இருக்கும்ல. அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி நூறுரூபா இரநூறுபான்ற மாதிரி எடுத்து செடிக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன், கற்றுக்கிறது மட்டும்தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்கவே இருக்காது.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.